வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். சிந்தனைகளும் சூத்திரங்களும் என்ற தலைப்பில் நம்ம இன்றைக்கு பார்க்க போகின்ற பதிவு. ஒரு மனிதன் அறிவியலறிஞரிடம் வந்து தனக்கு அறிவியல் பற்றி போதிக்கும்படி கேட்டுக்கொண்டான். அதாவது அறிவியல் அறிஞரிடம் அவனுடைய ஆசிரியர் ஆசிரியர் உருப்பெருக்கியும் தொலைநோக்கியும் வெளிப்படுத்துவனவற்றை அவனுக்கு காட்டினான். அந்த ஆள் சிரித்து கொண்டே சொல்வான், இவையெல்லாம் நீர் சாதனமாக பயன்படுத்திய கண்ணாடி கண்ணனின் மீது சுமத்திய மறுசாட்சிகள் என்பதில் சந்தேகமில்லை. இந்த அற்புதங்களை எல்லாம் என் கண்களை மட்டும் கொண்டு பார்க்கும்படி நீர் காட்டினால்தான் நான் அவற்றை நம்புவேன். பிறகு அறிவியல் அறிஞர் பல துணை ஆதரவான விவரங்களையும் பரிசோதனைகளையும் கொண்டு அவர் அறிந்துள்ளதும் நம்பகமானது என்று நிரூபித்தாராம். அந்த ஆள் சிரித்துவிட்டு சொல்வான், நீர் நிரூபணங்கள் என்று சொல்பவற்றை நான் தற்செயலாக பொருத்தியுள்ளவை என்பேன். அப்படிப்பட்ட தற்செயல் இணைவுகள் நிரூபணம் ஆகி நிரூபணம் ஆகிவிடா. உம்முடைய பரிசோதனை பற்றி இவை இயல்பு கடந்த நிலைமையில் நிகழ்த்தப்பட்டவை என்பது தெளிவாக தெரிகிறது. அவை இயற்கையின் ஒரு வகை தன்னிலை மறந்த தன்மையாகும். கணிதத்தின் கண்டுபிடிப்புகளை முன் வைத்த போது அவன் கோபம் கொண்டு, இவையெல்லாம் ஏமாற்று வேலை, பித பிதற்றல், மூட நம்பிக்கை. இந்த பொருத்தமில்லாத கூடார்த்தமான இலக்கங்களுக்கெல்லாம் உண்மையான சக்தியும் அர்த்தமும் இருக்கிறது என்று என்னை நம்ப வைக்கலாம் என்று நினைக்கிறீர்களா என்று கத்தினான். அப்பொழுது அந்த அறிவியல் அறிஞர் அவனை நம்பிக்கைக்கே இடமில்லாத அறிவிலி அறிவிலி என்று எண்ணி வெளியே விரட்டினாராம். ஏனெனில் அவன் தன்னுடைய மறுப்பு கோட்பாடுகளை எதிர்மறை வாதங்களையும் ஒத்துக்கொள்ளவில்லையாம். நடுநிலையில் நின்று திறந்த மனதுடன் ஆராய விரும்பாத போது போது நமது அந்த மறுப்பை மறைக்க நம்மால் மிகவும் கௌரவமாக பெரிய பெரிய சொற்களை கண்டுபிடிக்கவும் ஆராய்ச்சியை பயனற்றதாக்கும் சோதனையையும் நிபந்தனைகளையும் வற்புறுத்தவும் முடியும். அறிவியல் அறிஞர் பெரும்பாலும் உலோகாய உலோகாயதவாதிகள் ஒன்றும் தெரியாத அறிவிலிகள். அறிவிலிகள் மறுக்க பயன்படுத்தும் முறைகளையே இவர்கள் மறைஞான ஆன்மீக ஞானத்தை மறுக்க பயன்படுத்துகின்றனர். நல்லெண்ணம் உள்ள ஒருவருக்கு தெளிவான நிரூபணமாக இருப்பது அறிந்து கொள்ள முடியாத ஒருவனுக்கு ஏமாற்றாக தோன்றுகின்றது. நமது மனங்கள் சடத்தில் மூழ்கி இருக்கும் பொழுது சடப்பொருள் ஒன்றே உண்மை என்று அவை நினைக்கின்றன. நாம் அதிலிருந்து பின்வாங்கி நுண் உணர்வில் இருக்கும் பொழுது நீமிப் பொருள் ஒரு முகத்திரை என்பதை காண்கின்றோம். உணர்வில் இருக்கும் இருப்பே உண்மையானது எனது என்று உணர்கின்றோம். இந்த இரண்டிலுள் எது உண்மை? கடவுளுக்கே தெரியும். ஆனால் இரண்டு அனுபவங்களையும் பெற்றுள்ள ஒருவன் எந்த நிலைமை அதிக ஞான வளமுள்ளது, வலிமையுடையது, அதிக ஆனந்தமானது என்பதை எளிதில் சொல்லிவிட முடியும். சட உணர்வை விட நுண் உணர்வே அதிக உண்மையானது என்று நான் நம்புகின்றேன். ஏனெனில் முதல் உணர்வில் என்னிடம் இருந்து மறைந்திருப்பதை இரண்டாவது உணர்வில் அறிய முடியும். அதோடு மனம் சடப்பொருளின் அறிவதன் மீது என்னால் அதிகாரம் செலுத்த முடியும். எப்படி ஒருவனால் எப்பொழுதும் சடத்தன்மையில்லாத உணர்வில் இருக்க முடியும்? இருக்க முடியாது என்று அது நல்லதாயும் இருக்காது. ஸ்ரீ அரவிந்தர் சட உணர்விற்கு சடத்தன்மையில்லாத உணர்விற்கும் இரண்டிற்கும் மேலான உணர்வை பற்றி, அதாவது அதிமன உணர்வை பற்றி இங்கு குறிப்பிடவில்லை. அந்த உணர்வு மற்றெல்லா உணர்வுகளையும் தன்னுள் கொண்டுள்ளது.
விவரங்களிலும்தான் பார்க்கின்றது.
அதுவே ஜீவனின் எல்லா தளங்களில் உள்ளவற்றை அதனால் அறிய முடியும்.
இலட்சியவாதம் இங்கு நமது வாழ்க்கையில் எப்படி உதவியாக இருக்க முடியும்?
இந்த உணர்வை பெறவே நாம் ஆர்வமுற வேண்டும்.
கருத்தே உலகை படைத்திருக்கின்றது என்று சொல்லும் ஒரு தத்துவ மரபை ஸ்ரீ அரவிந்தர் இங்கு குறிப்பிடுகிறார் என்று நினைக்கின்றோம்.
இந்த உணர்வே நமக்கு முழுமையான உண்மையை உணர்த்த முடியும். நரகமும் சுவர்க்கமும் ஆன்மாவின் உணர்வில்தான் உள்ளது.
இது தவறு என்று சொல்ல தேவையில்லை. சடத்திற்கு உண்மையாக இருக்க மறுக்கும் லட்சியவாதிகள் இந்த கொள்கையை கொண்டு கொண்டிருக்க தேவையில்லை.
ஆனால் பூமியும் அதன் நிலப்பகுதிகளும் கடல்களும் வயல்களும் பாலைவனங்களும் மலைகளும் ஆறுகளும் கூட அப்படிதான்.
அவர்கள் தங்கள் லட்சிய கொள்கை மூலம் மனிதர்கள் தூல ஆசைகளுக்கு அடிமையாகாமல் அடிமைகளாக ராமலிங்கம் அவர்களுக்கு உதவலாம்.
உலகம் முழுவதும் ஆன்மாவின் பார்வை ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒழுங்கு செய்யப்படுவதுதான். உள்ளது ஒரே ஆன்மாவும் ஒரே இருக்கையும். ஆகவே நாம் எல்லோரும் ஒரே புறப்பொருளே பார்க்கின்றோம்.
ராமகிருஷ்ணர் இப்படி சொன்னார், விவேகானந்தர் இப்படி சொன்னார் என்றாய். சரி, ஆனால் அவதார புருஷன் வார்த்தைகளால் சொல்லாதவற்றையும் விபூதி நமது போதனைகளில் சொல்லாது.
ஆனால் அந்த ஒரே ஆன்மா இருக்கையில் மனதினுடைய முடிச்சுகளும் அகங்காரத்தினுடைய புற உலகில் தோன்றுவதெல்லாம் கருத்தளவே ஆனால் என்னும் கருத்துடையது.
முடிச்சுகளும் பல உள்ளன. ஆகவே நாம் அந்த ஒரே புறப்பொருளை பற்பல வண்ண பேதங்களில் பார்க்கின்றோம்.
சிந்தனைகளும் சூத்திரங்களும் விட்டுவிட்டவற்றையும் அறிய விரும்புகின்றேன்.
லட்சியவாதி தவறு செய்கின்றான்.
மனிதனுடன் சிந்தனை இதுவரை சிந்தித்தவற்றையெல்லாம் விட மனிதனுடைய நான் இதுவரை உரைந்தவற்றையெல்லாம் விட அதிகமானவை கடவுளின் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும்.
மனம் உலகலை உலகங்களை படைக்கவில்லை. மனதை படைத்த அதுவே உலகத்தை படைத்துள்ளது. மனம் தவறாகவே பார்க்கிறது. ஏனென்றால் அதை படைக்கப்பட்டதை அரைகுறையாகவும் சிறு விவ.
அதிகமானவை கடவுளின் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ராமகிருஷ்ணர் யார்? மனித உருவில் தோன்றிய கடவுள். ஆனால் அந்த அவதாரத்திற்கு பின்னால் கடவுளின் எல்லையற்ற நிர்குணத்தன்மையும் அவனுடைய விஸ்வ கருணைத்தன்மையும் உள்ளன. விவேகானந்தர் யார்? சிவனின் கண்ணிலிருந்து புறப்பட்ட ஒரு ஒளி பொருந்திய பார்வை. ஆனால் அவருக்கு பின்னால் அங்கு எங்கிருந்து வந்ததோ அந்த தெய்வ பார்வையும் சிவன்தானேயும் பிரம்மாவும் விஷ்ணுவும் அனைத்தையும் கடந்த ஓங்காரமும் உள்ளன. அதிமன உணர்வு பூமியின் மேல் உறுதியாக நிலைநாட்டப்பட்டு விட்ட பின் இன்னும் அவதாரங்கள் வர வேண்டுமா? பூமியிலுள்ள உயிருள்ள ஜீவன்களின் அதிமனம் வெளிப்பட்ட போது இந்த கேள்விக்கு விடையளிப்பது எளிதாக இருக்கும். ஸ்ரீ அரவிந்தரை கடைசி அவதாரம் என்று அடிக்கடி சொல்ல நான் கேட்டிருக்கின்றேன். அவர் மனித உடலில் வரும் கடைசி அவதாரமாக இருக்கலாம். அதற்குரிய அதற்கு பிறகு எப்படி இருக்கும் என்று நம்மால் சொல்ல முடியாது. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். நிறைய விஷயங்கள் வந்து இந்த பதிவில் இருக்கின்றன. சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்கணும், கேட்கணுன்னா தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை பாருங்கள். புரியவில்லை என்றால் ஒரு முறைக்கு இருமுறை பாருங்கள், கண்டிப்பாக புரியும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.